Bhajo Nitya Govinda Nitya Govinda.
நாளைக்கு நித்திய கிரியா தியானம் நடக்குதுங்க ஸ்ரீ. நீங்க அதை அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு அது நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
அப்டிங்களா ஸ்ரீ? நாளைக்குங்களா ஸ்ரீ?
ஆமா ஸ்ரீ, ஆன்லைன்ல நடக்குது. நாளைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ ஆ.
சுரேந்தர் ஸ்ரீட்ட அன்னைக்கு பேசியிருந்தேன், அவர்கிட்டயும் நான் சொல்லியிருந்தேன். ஸ்ரீ ரெண்டு பேரும் ஒன்னா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அது செட் ஆகாது, நீங்க ஒரு மாதிரி ஒரு இதுல போயிட்டு இருக்கீங்க, அவங்க ஒரு தன்மையில இருப்பாங்க.
ஓ! ஆமாங்க ஸ்ரீ.
ஸோ ரெண்டு பேருக்கும் எந்த கிளாஷும் வரக்கூடாது.
அ
ஆஹ் அதனாலதான் வந்து மாஸ்டர் தனித்தனியா கத்துக்க சொன்னாங்க.
ஆமாங்க ஸ்ரீ.
உங்களோட இன்டெப்த் வேற, அவங்களோட டெப்த் வேற.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
ஸோ அதனால ரெண்டு பேருமே ஒரு கிளாஸை பத்தி டிஸ்கஸ் பண்றதுன்னா கூட கொஞ்சம் நாள் போய் பண்ணிக்கோங்க.
ஆமாங்க ஸ்ரீ.
ஏன்னா கருத்துக்கள் முரண்படும், அது வந்து எந்த இதுலயும் இருக்கக்கூடாது.
கண்டிப்பாங்க ஸ்ரீ. ஓ!
அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதுல அவங்க பயணிக்கட்டும், உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுல நீங்க பயணிங்க.
ஆ ஓகேங்க.
ஏதாவது சந்தேகம் அப்படின்னா மாஸ்டர்கிட்ட கேளுங்க.
கண்டிப்பாங்க ஸ்ரீ.
அப்புறம் கொஞ்சம் நாள் ஆகி ஒரு நல்ல புரிதல் ரெண்டு பேருக்குமே அந்த ஆன்மீகத்துல வந்ததுக்கு அப்புறம் நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாங்க ஸ்ரீ. கண்டிப்பாங்க ஸ்ரீ.
அது எந்த கிளாஷஸும் வர விடாது.
ஆ ஓகேங்க ஸ்ரீ.
அது நீங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க.
சரிங்க ஸ்ரீ.
அதனால நித்திய தியானம் உங்களுக்கு இந்த சக்கரா எப்படி வந்து பிளாக்கேஜ் ஆகாம நம்ம பாத்துக்கிறது, தேர்ட் ஐ ஓபன் பண்றது, குண்டலினி சக்தியை விழித்தெழ செய்யறதுக்கான பயிற்சிகள், அந்த அதெல்லாமே உங்களுக்கு நல்ல டச்ல வச்சிருக்கோம்.
கண்டிப்பா. ஆ ஆ. ம்.
அதனால அவர் சொன்னாரு சுரேந்திர ஸ்ரீ, அவங்களுக்கு வந்து எந்த கிளாஸ் சொல்றாங்களோ நான் அந்த கிளாஸ்க்கு நான் ஃபீஸ் பே பண்ணிடுறேன், நீங்க அவங்கள்ட்ட பேசுங்க, ஆஹ் அவங்களுக்கு எது செட் ஆகும்னு நீங்களும் சொல்லுங்க, அவங்களுக்கு அதுல ஜாயின் பண்ணி விடுறேன்.
ஓ! அப்டி. ஆ ஆ. ம்.
மலர் மருத்துவம்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்க. பட் அது ஓகே ஸ்ரீ, நான் பேசிட்டு அவங்க எந்த கிளாஸ் விருப்பப்படுறாங்களோ அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணி விட சொல்றேன் அப்படின்னு அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு.
ம் ம். ஆ.
அவர் ரெய்கி ஜாயின் பண்ணார்ல, அன்னைக்கே என்கிட்ட சொல்லிட்டாரு.
சொல்லுங்க ஸ்ரீ, எது அட்டன் பண்ணா நல்லா இருக்கும் எனக்கு?
இல்ல நித்திய கிரியா அட்டன் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும்.
ஓ!
ரெய்கி எல்லாம் வந்து சக்தி கிடைக்கும். பட் ஞான நிலை நம்ம நோக்கி பயணிக்கணும் அப்படின்னா நித்திய கிரியெல்லாம் ரொம்ப முக்கியம் ஸ்ரீ.
ம் ம். ஓ!
முக்கியமா அஞ்சு கிளாஸ் நம்ம கத்துக்கணும். சடோரி, விபாசனா, உலுஜி, நித்திய தியானம், அப்புறம் டைனமிக் வந்து நமக்கு அதுலயே வந்துரும், சடோரியிலே வந்துரும்.
ம். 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 ம்.
இந்த அஞ்சு கிளாஸும் ரொம்ப முக்கியமான கிளாஸ்.
அப்டிங்களா ஸ்ரீ?
ஆமா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.